ஒரு மனுஷன் கிட்ட ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னா அந்த பணத்திற்காக அவனுடைய குணம் அழிந்து போகும் மனம் அழிந்து போகும் குளமும் சுற்றமும் அவனை விட்டு போயிடும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பண கஷ்டமும் வறுமை ஏன் ஒருத்தன் வருது அப்படின்னா அதுக்கு வள்ளுவர் சொல்றார் அவனிடத்தில் அருள் இல்லை அதனால அவன்கிட்ட பொருள் தங்குவதில்லைன்னு சொன்னார் நிறைய பேர் நினைச்சுக்கிறோம் பொருள் இல்லாதங்காட்டித்தான் வறுமை வருதுன்னு இல்லை இல்லை இறைவனுடைய அருள் இல்லைனா தான் வறுமை வந்து சேரும் இது அருணகிரிநாதரும் சொல்றார் எவனிடத்தில் முருகனுடைய அருள் பரிபூரணமாக நிறைகிறதோ அவனிடத்தில் ஒருபோதும் பொருளுக்கும் பணத்திற்கும் பஞ்சம் வராதுன்னு சொல்றார் அப்ப இனிமேல் முருகன்கிட்ட போய் முருகா எனக்கு பணம் கொடு என் பண கஷ்டத்தை நீக்குன்னு சொல்லாதீங்க முருகா உன்னுடைய அருள் வேணும்னு கேளுங்க என்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் முருகனுடைய அருள் பரிபூரணமாக நிரம்புகிறதோ அந்த நிமிஷமே நம்மளுடைய வாழ்க்கையில் பொருள் நம்மளை தேடி வரும் இதற்கு அருணகிரிநாதர் நமக்காக ஒரு மந்திரத்தையும் சொல்லி கொடுக்கிறார் கந்தர் அனுபூதியில இந்த பாடலை தினமும் காலையும் மாலையும் பாராயணம் பண்ணுங்க நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைங்கிற பாவி நம்மளை விட்டு வெளியேறுவான் முருகனுடைய அருள் நிரம்ப நிரம்ப இந்த வறுமைங்கிற பாவி நம்மளை விட்டு போவான் அந்த பாடல் என்னன்னா தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா அடியந்தமிழா அகில்வேல் அரசே பாவி வெளிப்படனே முருகனிடத்தில் இந்த பாடலை சொல்லி முருகனுடைய அருள் வேணும்னு கேளுங்க முருகனுடைய அருள் இருந்தால் நீங்கள் கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் தானாக வந்து சேரும் நன்றி